இது ஒரு 50 காசு old coin. பார்க்கவே நல்லா இருக்கு. இதெல்லாம் இப்போ பார்க்க முடியல. 1985. அப்புறம் இது இது 50 பைசா தான். இதுவும் 50 காசு தான். பாரத் பேசே ஹிந்தியில் கூட எழுதியிருக்கு. பார்க்கவே சூப்பராக இருக்காங்க. இதில் இந்திரா காந்தியோட பிறந்த நாளைக்கு வெளியிட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். 1917 to 1984. இந்த ரெண்டு காயினுமே எங்கள் வீட்டில் தான் இருந்துச்சு. இதை நான் வாங்கலாம் இல்லை. இதெல்லாம் இப்போது எதாச்சியாக பார்க்கும்போது தான் கிடச்சிது. அதனால தான் இதெல்லாம் எடுத்து நானே வீடியோ போட்டுட்ருக்கேன். இதுக்கு மேலே தான் நிறையா வாங்கி தான் வீடியோஸ் அப்ளை பண்ணோம். ரொம்ப நல்லாயிருக்கு. Thank you guys.